உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். ஐந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரியில் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள பேனர்களை அகற்றும் ஊழியர்களை தாக்கினால் சிறை தண்டனை அளிக்கப்படும் என்று துணை மாவட்ட ஆட்சியர் எச்சரித்துள்ளார். புதுச்சேரி துணை மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி மாவட்ட நிர்வாகம் சாலைகள் மற்றும் நடைபாதைகளில் அமைக்கப்படும் சட்டவிரோத பதாகைகள், விளம்பர பலகைகள் மற்றும் கட் அவுட்களை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. இது பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் வாகன போக்குவரத்து சுதந்திரமாக இயங்குவதற்கு உதவும் என்றும், சட்டவிரோத பதாகைகளை வைப்பவர்கள் மீது புதுச்சேரி திறந்தவெளி சட்டத்தின்படி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து வருகின்றனர். சட்டவிரோத பதாகைகளை அகற்றி புதுச்சேரி நகரத்தினை அழகாக பராமரிக்கவும் பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி ஊழியர்கள் தொடர்ந்து இவற்றை அகற்றும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர் என்று தெரிவித்த அவர், சில சமயங்களில் அனுமதியின்றி சட்டவிரோதமாக வைக்கப்பட்டுள்ள பதாகைகளை அகற்றும் பணியின் போது அரசு ஊழியர்களை சிலர் தடுத்து நிறுத்தி தாக்குவதால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படுகிறது. பொது ஊழியர் தங்கள் கடமையை செய்வதை தடுப்பது என்பது பாரதிய தண்டனை சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிரிவு இருநூற்று இருபத்தி ஒன்றின் கீழ் தண்டனைக்குரிய குற்றமாகும். இதற்கு சிறை தண்டனையோ அபராதமோ அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் பிறந்தநாள், திருமணம், கோவில் திருவிழாக்கள், திரைப்பட வெளியீடு, தொழில் விளம்பரங்கள் எதுவாக இருந்தாலும் பொது இடங்களில் சட்டவிரோதமாக பதாகைகள் வைப்பவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், பதாகை வைப்பவர் தனிநபராக இருந்தாலும் குழுவாக இருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். புதுச்சேரி மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்து அவற்றின் மீது நடவடிக்கை எடுக்க சாலைகள் மற்றும் நடைபாதைகளில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத மற்றும் அனுமதியில்லா பதாகைகள் பற்றி உடனடியாக தெரிவிப்பதற்காக புதுச்சேரியின் எந்த ஒரு விழிப்புணர்வு மிக்க குடிமகனும் வாட்ஸ்அப் மூலம் ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று எட்டு மூன்று நான்கு ஒன்று எட்டு என்ற எண்ணிற்கு பதாகைகள் மற்றும் விளம்பர பலகைகளை புகைப்படம் எடுத்து தெரிவிக்கலாம் என்றும், அந்த புகைப்படத்தில் தேதி, நேரம் மற்றும் இடம் ஆகியவற்றின் முத்திரை இருக்க வேண்டும் என்றும் அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.